தங்கா ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கலாமே நீ என்ன கேட்டாலும் எனக்கு கொண்டாந்து தரல இந்த ஜென்மம் மட்டும் இல்ல ஏழு ஜென்மத்துக்கும் நீதான் தங்கா ரொம்ப நாளம் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கும்போது உனக்கு சந்தேகம் என்னன்னு சொல்லு இந்த பொண்ணுங்களுக்கு மட்டும் முடி நீளமா வளருது பசங்களுக்கு மட்டும் ஏன் வளரவே மாட்டேங்குது அதாவது செடியா இருந்தாலும் சரி முடியா இருந்தாலும் சரி களிமண் எங்க நிறைய இருந்தோ அங்கதான் நல்லா உங்ககிட்ட ரொம்ப நாள ஒண்ணு கேக்கணும் கேக்கணும் என்ன கேளு இல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை செவ்வாய் கிழமே கோயிலுக்கு போயிருவேறே நீ எனக்கு சாமி பூமி சிரிப்பு போதும் நீ கேட்டாய் வந்ததுனால சாமி மேல இருந்து நம்பிக்கையும் எனக்கு போச்சு

நான் இல்லைன்னா அதை அவ்வளோதானா உடனே கொண்டாந்து தர்றேண்ணா ஒரு பச்சை துண்டு தான் இருக்குது ஓட்டிட்டு கொண்டாந்து தர்றேண்ணா

சக்கரெல்லாம் கரெக்டா இருக்கா ஆஹ் சக்கரல்லாம் கரெக்டா இருக்கும் சரி உள்ள என்ன இருக்குன்னு அப்படி பாக்குறேன் எறும்பு போட்டு கொண்டாந்து கொடுக்க எதை போட்டு கொண்டாந்து எறும்பெல்லாம் இல்ல குடிக்கலாம் குடி ஏன் எறும்பு வடிகட்டி எடுத்துட்டியா எறும்பெல்லாம் வடிகட்டல நான் காரியில இருந்து சைந்தர வரைக்கும் எறும்பு போ போன்னு விரட்டனேங்க போகவே இல்ல. அதனால என்ன பண்ணேன் தெரியுமா? நைட் எறும்பு மருந்து கலக்கி வெச்சேன். ஊரே காலையில போய் பார்த்தா எறும்பு செத்து போச்சு அந்த சக்கரை எடுத்து டீன போட்டு டீயை செகொன்னு வந்து. எது? இதுக்கு எறும்பு மருந்துல வெச்சது. சம்மா காசிட்டியா? சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் ஆனா நம்மளுக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல இன்னைக்கு இன்னைக்குதான் சாப்பாட்டுல ஒரு சேஞ்ச் தெரியுது என்ன சேஞ்சு தாங்க இத்தனை நாளா சாப்பிடும் போது வெறும் கருப்பு முடியாவே வந்துட்டு ஆனா இப்போ ரெண்டு நாளாவே கல்ல முடியாது எனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு அவனை விடக்கூடாது இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது

ஒன்னு கட்டிட்டு அதுக்கே சோத்து போற முடியல யாரையாவது லவ் பண்றியா அப்பா சாமி இன்னொரு டைம் நான் அந்த தப்பு மட்டும் பண்ணவே மாட்டேன் எனக்கே தெரியும் தினமும் உன்னை அடிச்சு சித்திரவேதை பண்றேன் தானே அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடி யாரு சத்தியமா சத்தியமா இல்ல இல்ல நான் நம்ப மாட்டேன் என் தலைமையில் சத்தியம் பண்ணு Məsnəni da, optimar